காய் மக்களே பாருங்கோ, நடு வெயிலுக்குள்ள வந்து ஒரு வெட்ட வழியில நிற்கிறோம். எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வள்ளிபுர கோயில். எந்த இடம் வள்ளிபுர கோயில்? இப்போ அந்த வள்ளிபுர கோயில் கோபுரம் தெரியுது பாருங்கோ. அதுல இருந்து கொஞ்ச தூரம் தள்ளி ஒரு வெட்ட வழியில நிற்கிறோம். ஒரு நெல் விதைச்ச மாதிரி ஒரு புல்லு தான் இது. நெல் இல்லை, ஆனால் ஒரு புல்லு தான். இப்படி ஒரு அழகான இடத்துல வந்து நின்று உங்களுக்கு சொல்லுவோம் வந்திருக்கிறோம். பார்த்தீங்களா, ஒரு சின்ன ஒரு குளம் பார்த்தீங்களா, என்ன அழகா இருக்குன்னு சொல்லி சின்ன ஒரு குளம். வித்தியாசம் வித்தியாசமான இடத்துக்கெல்லாம் போகணுமென்ற ஆசை. நாங்கள் இதில் வந்ததுக்கு ஒரு தேவையாக வந்த பிறகு இப்படியே வந்து நின்று எடுத்துக்கொண்டு போகணும்னு வந்திருக்கிறோம். ஓகே மக்களே, நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு வந்து உங்களுக்கு என்ன சமையல் செஞ்சு காட்ட போகிறோம்னு சொன்னால் சோயா மீட்டு டெபல் அதான் உங்களுக்கு எப்படி செய்கிறேன்னு சொல்லி சொல்லி காட்ட போகிறேன். இது ஒரு வித்தியாசமாக இருக்கும், கண்டிப்பாக நீங்களும் செய்து சாப்பிடுங்க. ஓகே மக்களே, யாராவது இந்த வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த பெல் பட்டனை ஒருக்கா கிளிக் பண்ணிவிட்டு எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குமென்னு சொல்லிக்கொண்டு வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். வாங்கோ, இப்போ வந்தாங்க தேவையான பொருட்களை பார்ப்போம். இப்போ வந்து சோயா மீட்டை வந்து நான் வடிவாக சுடு தண்ணியில் ஊற போட்டு நான் வடிவாக புளிஞ்சு எடுத்து வச்சிருக்கிறேன். நீங்கள் அதே மாதிரி எடுத்துக்கொள்ளுங்கோ. டெவலுக்கு இப்படித்தான் செய்யணும். அடுத்தது வந்து ரெண்டு கறி மிளகாய் எடுத்துருக்கிறேன், ரெண்டு தக்காளி பழம் எடுத்துருக்கிறேன், ஒரு கேரட் எடுத்து இப்படி இந்த மாதிரிக்கு கட் பண்ணி வச்சிருக்கிறேன். மற்றது வெங்காயம், பம்பா வெங்காயமும் இப்படி கட் பண்ணி வச்சிருக்கிறேன் இந்த மாதிரிக்கு. அடுத்தது வந்து கடலைமா, முக்கியமாக கடலைமா தேவை. இந்த மஞ்சள் தூள் கொஞ்சம், உப்பு கொஞ்சம், மற்ற தனி மிளகாய் தூள், மற்றது மிளகு சீரகம், மற்றது சோஸ், தக்காளி சோஸ், மற்றது இஞ்சி உள்ளி பேஸ்ட், இவ்வளவுதான். மற்றது எண்ணெய், எண்ணெய் குடிங்க, இவ்வளவுதான். இப்போ வந்து குடிங்க. மற்றது வந்து மகித்தூள், இவ்வளவுதான். இப்போ நாங்கள் வந்து இது சோயா மீட்டை வந்து நாங்கள் பொரிச்செடுக்க வேணும். அதுக்கு தேவையான கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கொள்கிறேன். கிளறுக்காகத்தான் இந்த மஞ்சள் தூள். மிளகு சீரகத்தூள் கொஞ்சமாக போடுறேன். இதை கடலை மாவை இதுக்குள்ளே போட்டுக்கொள்ளுவோம். அப்படியே அந்த புளிஞ்ச தண்ணியிலேயே இதை பிணைஞ்செடுக்கணும். அப்படி காணாட்டா நாங்கள் மேலால் கொஞ்சம் விட்டுக்கொள்வோம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கொள்கிறேன். தனி மிளகாய் தூளையும் கொஞ்சமாக போட்டுக்கொள்கிறேன். பேந்து எங்களுக்கு தேவை. பேந்து வந்து நாங்கள் டேபிள்ஸ் செய்யக்குள்ளையும் போடணும். இதுக்குள்ளே சும்மா கொஞ்சமாக போட்டுக்கொள்வோம் உங்களுக்கு. மற்றது வந்து பேஸ்ட்டையும் போட்டுக்கொள்வோம். உள்ளி இஞ்சி பேஸ்ட்டையும் இதுக்குள்ளேயே போட்டுக்கொள்கிறேன்.
மகித்தூள் கொஞ்சம் போட்டுக்கொள்கிறேன் இதுக்குள்ள. இதை வந்து நாங்கள் வடிவாக இப்படி தான் கையால் தான் பிணைஞ்செடுக்க வேணும். இந்த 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 சோயா மீட்டில் இருக்கிற அந்த தண்ணி பதமே எங்களுக்கு போதுமான அளவில் இருக்கும். வடிவாக வந்து இப்படியே பிணைஞ்செடுக்கணும். கடலைமா காணாட்டா நாங்கள் இதுக்குள்ளே போட்டுக்கொள்ளலாம் மேலால். ஏன்னா கொஞ்சம் காணாது, நான் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கொள்ள போகிறேன் கடலை மாவை. பாருங்க, முதலும் இந்த அளவு போட்டிருப்பேன், திருப்பியும் இந்த அளவு எடுத்துக்கொள்கிறேன். இப்போ வந்து நான் பொரிக்கிறதுக்காக சட்டி ஒன்று வச்சுக்கொள்கிறேன். எண்ணெயை அளவாக விட்டுக்கொள்ளுவோம். இப்போ வந்து இது கொதிக்கட்டுக்கும். இப்போ வந்து நாங்கள் அந்த சோயா மீட்டை மசா இதிலெல்லாம் சேர்த்ததை பொரிக்கிறதுக்கு முன்னாடி நாங்கள் முதல்ல வெங்காயத்தை மெல்லிசாக பொரிச்சு எடுப்போம். இது வந்து கணக்க பொரிக்கணும் மண்டியில் ஒரு அரைப்பதமாக பொரிஞ்சா சரி. எங்களுக்கு இந்த பதமாக ரெடி ஆயிட்டுது பாருங்கோ. நான் இதை எடுத்துக்கொள்கிறேன். இது வந்து கடுமையாக வேகணும் மண்டி இல்லை. அடுத்தது வந்து கறி மிளகாய் போட்டுக்கொள்கிறேன். பாருங்க, இந்த மாதிரிக்கு வெட்டி இருக்கிறேன், அதையும் போட்டுக்கொள்கிறேன். கொஞ்சம் நேரம் போயினா காணும். பாருங்கோ, கறி மிளகாய் இந்த மாதிரி வதங்கினா காணும். இதையும் எடுத்துக்கொள்ளுவோம். கடுமையாக ஒன்றும் வதங்க தேவையில்லை. பாருங்கோ, அடுத்தா வந்து கேரட்டையும் போட்டுக்கொள்கிறேன். அதையும் மெல்லிசா இதாண்டி எடுப்போம், கொஞ்சம் பொறிக்க விட்டு எடுப்போம். கொஞ்சமாக ஆக வேண்டாம். கேரட்டும் ரெடி ஆயிட்டுது, அதையும் எடுத்துக்கொள்வோம். இங்கே பாருங்க, இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா சரி. அடுத்ததாக வந்து கலந்து வச்ச இந்த சோயா மீட்டையும் போட்டு பொரிக்க போகிறோம். இந்த கடலை மாலாம் போட்டு தயார் பண்ணினா அதை போட்டு பொரிக்கும். இதை வடிவாக பொரிச்சு எடுக்க வேணும். கருகாமல் பொரிச்சு எடுத்தோம்னா சரி. கொஞ்சம் கொஞ்சமாக பொரிச்சு எடுத்து போட்டு எடுக்கல காட்டுறேன். பாருங்கோ, இந்த மாதிரிக்கு இன்னும் கொஞ்ச நேரம் கிடக்குது. அந்த கொஞ்சம் மொறு மொரண்டு வந்தால் தான் எங்களுக்கு நல்லா இருக்கும். இல்லைன்னு சொன்னால் இதோட எண்ணெய் கூட வரும் பிறகு. அது அதால் கொஞ்சம் நாங்கள் விட்டு எடுப்போம். எங்களுக்கு இது ரெடி ஆயிட்டுது. இதை நாங்கள் எடுத்துக்கொள்ளுவோம். பாருங்க, இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா சரி. இந்த மீதியையும் நான் போட்டுக்கொள்கிறேன்.
இது போட்ட கடைசியானையும் ஃபுல்லாக எடுத்து போட்டு இதுக்குள்ளே வந்து கருவேப்பிலை போட போகிறேன். கிணக்க கருவேப்பிலை போட தேவையில்லை, நீங்கள் போடிலும் போடலாம், போடாமலும் விடலாம். பார்த்தீங்களா, இந்த மாதிரிக்கு பொரிச்சா சரி. பார்த்தீங்களா, நல்லா அழகாக இருக்குது. இது மாதிரி தான் பொரிச்செடுக்கணும். இப்போ வந்து அடுத்ததாக கருவேப்பிலையே போட்டுக்கொள்கிறேன். சத்தம் போடக்கூடாது தம்பி, வீடியோ லோடு வருது. இங்கே கருவேப்பிலையும் எடுத்துக்கொள்ளுவோம். ம் இப்போ வந்து டெவல் செய்கிறதுக்காக ஒரு சட்டி கொண்டு வச்சிருக்கிறேன். இந்த பொரிச்ச எண்ணெயில் ஒரு கொஞ்சமாக விட்டு விடுகிறேன். கொஞ்சமாக விட்டு கொள்ளுவோம். அது எங்களுக்கு இந்த சட்டி தேவையில்லை. இது வந்து க அந்த சோயாமீட்டர் பொரிச்சபடியாக கொஞ்சம் கரல் வந்துடுது, அது தேவையில்லை. பாருங்க, எண்ணெய் விட்டுட்டேன். இப்போ வந்து அந்த எண்ணெய்க்குள்ளே இது போட்ட போ தக்காளி பழத்தை போட போகிறோம். தக்காளி பழம் வந்து கணக்க வதங்கணும் இல்லை. இதுக்குள்ளே வந்து இப்போ நாங்கள் பொரிச்சு வச்ச கறி மிளகாய், கேரட்டு, வெங்காயம், கருவேப்பிலை அதையும் எல்லாத்தையும் ஃபுல்லாக போட்டுக்கொள்கிறேன். எங்களுக்கு இது வந்து எல்லாம் பொரிச்சா இந்த டெவல் வந்து டக்குன்னு செய்து முடிச்சிடலாம். பாருங்கோ, தக்காளி பழம் வந்து கணக்க மடங்கக்கூடாது. இந்த மாதிரி செய்து கொண்டு இதுக்குள்ளே வந்து இப்போ பொரிச்சு வச்ச சோயா மீட்டையும் போட்டுக்கொள்கிறேன். பார்த்தீங்களா, இங்கே காட்டணும் கிட்ட கொண்டு வந்து பாருங்க. இது வந்து நல்ல டேஸ்ட். இதை மாதிரி நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்க. அந்த நல்ல உள்ளி, இஞ்சி எல்லா வாசமும் இதுக்குள்ள வருது. மிளகு சீரகம் நீங்கள் புறும் புறும்பாக போட்டுக்கலாம். நான் மிளகு சீரகத்தை ஒண்டா பொடி செய்து வச்சுக்கிட்டு தான் அதுக்குள்ளே போட்டு நாங்கள் இந்த சேர்க்கைக்குள்ளே இதுக்குள்ளே ஒன்றும் போட தேவையில்லை. பிறகு நாங்கள் அந்த சோயா மீட் பொரியக்குள்ளே போட்டால் சரி. இதுக்குள்ளே வந்து இப்போ கொஞ்சமாக உப்பு போட போகிறோம். உப்பு காணாது, மிளகறிகளுக்கு காணாதானே போட இல்லை. இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டுக்கொள்கிறேன். தனி மிளகாய் தூளையும் போட்டுக்கொள்கிறேன். இங்கே கட்டைத்தூளும் போட்டுக்கொள்ளலாம். நான் தனி மிளகாய் தூள் போட்டுக்கொள்கிறேன். இது கறித்தூள் இல்லை, தனி மிளகாய் தூள். இதற்காக வந்து பிரட்டி விடுவோம். வடிவாக பிரட்டி விட்டுட்டு போட்ட உப்புகள் தூளுகள் எல்லாம் தனி மிளகாய் தூள் எல்லாம் அப்படி நீங்கள் வந்து கட்டைத்தூள் மாதிரியும் போட்டுக்கொள்ளலாம். கிடந்தால் இது வந்து நான் தனி மிளகாய் தூள் போட்டால் அடுத்து தக்காளி சோஸ் வந்து சோஸ் விட்டுக்கொள்கிறேன்.
ஓகே, வடிவா பிரட்டுவோம். எங்களுக்கு இது டெவல் வந்து ரெடி ஆயிட்டுது. இவ்வளோ தான் இதுக்கு போடக்கூடிய பொருள் வந்து. நான் வந்து இந்த தனி மிளகாய் தூள் வந்து கிணக்க போடையில, கறி மிளகாய் முறைப்பு தானே கிணக்க போடையில. பாருங்க எப்படி இருக்குண்டு, சூப்பராக வந்திருக்கு எனக்கு. இனிமே அடுப்பை ஓ பண்ணலாம். பார்த்தீங்களோ, சூப்பராக வந்திருக்கு. ஓகே, எங்களுக்கு இது முடிஞ்சது. இனிமே வந்து நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம். இப்போ எங்களுக்கு வந்து டெவல் ரெடி ஆகிடுது பாருங்கோ. எல்லாம் ரக்கி எடுத்துட்டேன் அடுப்பால், பார்த்தீங்களா? இப்போ வந்து இன்றைக்கு சம்பா சோறு தான் இப்போ அவருக்கு போட்டு கொடுக்க போகிறேன். இன்றைக்கு நான் சாப்பிட இல்லை, இன்றைக்கு அவர் தான் சாப்பிட்டு உங்களுக்கு எப்படி என்று சொல்ல போகிறேன். வேறு கறிகளும் இருக்குது, இப்போ இதோட சாப்பிடுவேன். பாருங்க எப்படி இருக்கண்டு.
நான் சாப்பிட்டு பார்ப்பேன் என்ன இருக்குண்டு.
இன்றைக்கு நான் சாப்பிட இல்லைன்னு சொன்னால் கொஞ்சம் லேட் ஆயிரு சாப்பிடுவோம்னு போட்டு இப்போ அவரை சாப்பிட விட்டுக்கிறாரு. வேறு பருப்பு முருங்கைக்காய் கறி எல்லாம் வச்ச வடி கிடக்குது. இன்றைக்கு அதோட மட்டும் சாப்பிட வேண்டாம், இப்படி இருக்கு. அப்போ உன் எடுக்கட்டுக்குமா? அவர் தான் சொல்லணும், இன்றைக்கு வேலைக்கு முடிக்க போகிறேன்.
உண்மையாக நல்லா இருக்குது. இந்த சோ
இதே மாதிரியே செய்து சாப்பிட சொல்லணும்.
இல்லை இதெல்லாம் வந்து சின்னாக்கள் எல்லாம் வந்து சும்மா விரும்பி சாப்பிடுவாங்க.
கடலை இதெல்லாம் போட்டு போட்டு
உரைப்பாண்ட கதை கிடம் இல்லை.
இடம் இல்லை.
எல்லாரும் வடிவாக இந்த டேவில் சாப்பிடக்கூடிய எல்லாரும் வடிவாக சாப்பிடலாம். நல்லா டேஸ்டியாக இருக்குது. ம்
அவரை தான் நான் கேட்கணும். இன்றைக்கு நான் சாப்பிட இல்லை.
உண்மையாக உள்ள வேறு கறி இருக்குது. ஆனால் நான் இவ்வளோ இதோடய தனியாக சாப்பிடலாம். நல்லா இருக்கு. அப்படியே சாப்பிடணும். ஓகே, நல்லா சூப்பராக இருக்கும்.
நீங்களும் இதே மாதிரியே செய்து சாப்பிடுங்க கண்டிப்பாக. சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் நீங்கள் கொஞ்சம் முறைப்பை குறைச்சி போட்டு கொடுத்து பாருங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் தான் நீங்கள் நல்லெண்ணெயை அப்படி விடணும் நீங்கள் நினைச்சா நீங்கள் விரும்பின எண்ணெயை நீங்கள் விட்டு பொறிச்சிங்கன்னு சொன்னால் சரி. இதை வந்து கறிமிளகாயெல்லாம் பச்சையாகவும் போட்டு வதக்கலாம். நீங்கள் உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செய்து கொள்ளுங்க. அவ்வளோதான் நான் வீடியோ முடிச்சு கொள்ள போகிறேன். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.